ஆதியோகி பயன்படுத்தின பஸ்மம் எப்போதும் சுடுகாட்டிலிருந்து தான் வந்துச்சு. இன்னைக்கு கூட பல யோகிகள் அவங்க சாதனாவுக்கு தேவையான பஸ்மத்தை மயானத்திலிருந்து தான் எடுத்துக்கிறாங்க. அதனால நீங்கள் குறிப்பாக தென்னிந்தியாவில் இதை பார்ப்பீங்க. மக்கள் நெத்தி முழுக்க விபூதி பூசி இருப்பாங்க. அவங்க இறப்பாங்கன்றத ஒரு பதக்கம் மாதிரி அணிவாங்க. உங்களுக்கு தெரியுமா, நாளைக்கு இறக்க போகிறதா நம்புனா மக்கள் அப்படியே மாறி போவாங்க. விபூதி அல்லது புனிதமான சாம்பலை பயன்படுத்துறதுல பல அம்சங்கள் இருக்குது. சக்தி அளவில் அதோட முக்கியத்துவம், சக்தி உடலை வழிநடத்தி கட்டுப்படுத்துகிற திறன், அது எப்படி தயாரிக்கப்படுது, அது எப்படி பயன்படுத்தப்படுது, சக்தியை கடத்தவும் சக்தியை பரிமாறவும் அது ஒரு சிறந்த ஊடகமாக இருக்கிறது. இதெல்லாம் தவிர விபூதி அல்லது பஸ்மத்தை பூசிக்கிறதோட முக்கியத்துவம், அது வாழ்க்கைன்றது மரணத்தோட வந்திருக்குன்றதை குறிக்குது. சாதனா பண்ணுறவங்க மயானத்திலிருந்து வர்ற பஸ்மத்தை பயன்படுத்துவாங்க. ஆதியோகி பயன்படுத்தின பஸ்மம் எப்போதும் சுடுகாட்டிலிருந்து தான் வந்துச்சு. இன்னைக்கு கூட பல யோகிகள் அவங்க சாதனாவுக்கு தேவையான பஸ்மத்தை மயானத்திலிருந்து தான் எடுத்துக்கிறாங்க. ஒரு விஷயம், அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட தன்மை இருக்குது. இன்னொரு விஷயம், நீங்கள் ஒரு நாள் இறந்து போவீங்கன்னு அது இடைவிடாமல் நினைவுபடுத்துது. எப்பவும் உங்கள் இறப்பை உங்கள் உடம்புல பூசிக்கிறீங்க. சிவன் தன் உடம்புல உச்சி முதல் பாதம் வரை மயானத்திலிருந்து எடுத்த சாம்பலை பூசியிருந்தார். ஏன்னா அவர் இறந்து போகக்கூடியவர் அப்படின்றத அவர் ஒரு நொடி கூட மறக்க விரும்பலை. ஒரு வினாடி கூட நீங்கள் இறந்து போவீங்கன்றதை மறந்தா அறியாமை துளிர்விடும். நீங்கள் ரொம்ப காலம் அதை மறந்தா அது பழுத்து கனியாகிடும்.
நீங்கள் மரணம் இல்லாமல் இருக்க போகிறதா நினச்சா நீங்கள் அறியாமையோட கிரீடத்தை அணிஞ்சிருப்பீங்க. மரணத்தை உணராமல் இருக்கிறது அறியாமை.
Is ignorance.
அதனால நீங்கள் குறிப்பாக தென்னிந்தியாவில் இதை பார்ப்பீங்க. மக்கள் நெத்தி முழுக்க விபூதி பூசியிருப்பாங்க. அவங்க இறப்பாங்கன்றத ஒரு பதக்கம் மாதிரி அணிவாங்க. அது இடைவிடாமல் நினைவுபடுத்தும், நான் இங்கே நிரந்தரமாக இருக்க போகிறதில்ல. அது இடைவிடாமல் நினைவுபடுத்தும், நான் இந்த இடத்துல தற்காலிகமாக தான் வாழ்கிறேன்.
Because one who's
ஏன்னா யார் ஒருத்தர் தொடர்ந்து மரணத்தை நினைவுபடுத்திக்கிறாரோ அவர் தெரிஞ்சுக்கிறதுக்கான வளமான நிலத்தையாவது உருவாக்கியிருப்பார். அவருக்கு இன்னும் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் தன் வாழ்க்கையில் உணர்தல் அப்படின்றது முளைக்கிறதுக்கு அவர் ஒரு வளமான நிலத்தை உருவாக்கியிருப்பார். சும்மா மண்ணை மறுபடியும் மண்ணோட சேர்க்கிறத பூமியில் இருக்கிற பல நூறு கோடி மக்களில் வெகு சிலரால் தான் நேர்த்தியாக செய்ய முடியுது. இந்த பூமியில் வாழ்ந்து போன கோடான கோடி மக்களில்
this planet
ரொம்ப ரொம்ப குறைவானவங்களால தான், வெகு சிலரால தான் அவங்க பூமி தாய்கிட்ட இருந்து எடுத்த மண்ணை நேர்த்தியாக திருப்பி கொடுக்க முடியுது.
Very few. We hope you.
நீங்கள் பூமி தாய்கிட்ட இருந்து எடுத்ததை சுமக்கிறீங்கன்னு நம்புகிறோம். நீங்கள் அதை நேர்த்தியாகவும் சுமக்கணும். அது ரொம்ப முக்கியம். அதை நேர்த்தியாக சுமக்கணும். அதை திருப்பி தர்ற நேரம் வரும்போது அதை நேர்த்தியாக திருப்பி தரணும். சும்மா கைப்பிடி அளவு மண், வேறு எதுவும் இல்லை. உங்களை பற்றி நீங்கள் வேறு ஏதாவது நினச்சிருந்தா அப்புறம் உண்மையை கஷ்டப்பட்டு தெரிஞ்சுக்குவீங்க.
So you know,
நீங்கள் எங்கே போனாலும் மக்கள் இப்படி சொல்கிறாங்க, நீங்கள் சும்மா இங்கே இருக்கணும்.
you must
அவங்க உங்களுக்கு சொல்கிறதெல்லாம் தேவையில்லாத அளவு சிக்கலான மனசாக இருக்கிறதுலேருந்து நீங்கள் ஒரு உயிராக ஆகணும். நீங்கள் உயிர் தான். நீங்கள் ஒரு உயிரானா என் வேலை ஆனந்தமானதாக இருக்கும்.
my job, it'll be a pleasure.
மனங்களோடு அப்படி ஆகாது. சுத்தியும் மகத்தான மனங்கள் இருந்தா அது நல்லது. முட்டாள்தனமாக சிக்கலாக்கிக்கிற மனங்கள் பிரயோஜனம் இல்லாதது. ஒவ்வொரு சாதாரண சூழ்நிலையையும் சிக்கலாக்கிக்க தெரிஞ்ச மக்கள் வீணா ரொம்ப கஷ்டப்படுறாங்க. மனம் மனித இனத்துக்கு ஒரு அற்புதமான பரிசு. ஆனால் மக்கள் அதை எவ்வளோ கொடூரமானதாக ஆக்கியிருக்காங்க. வாழ்வையும் சாவையும் நேர்த்தியாக கையாள முடியும். இந்த தலையில சாம்பலை பூசி
Ash.
எப்போதும் இதை நினைவுபடுத்திக்கிட்டே இருங்க. நான் ஒரு நாள் இறந்து போவேன், நான் ஒரு நாள் இறந்து போவேன். அப்போ என்ன கவனிப்பீங்கன்னா, மனம் சிக்கல்களை தீர்த்துடும். இது எல்லாத்துக்கும் எளிமையான கருவி. உங்களுக்கு தெரியுமா, நாளைக்கு இறக்க போகிறதா நம்புனா மக்கள் அப்படியே மாறி போவாங்க. உங்கள் டாக்டர் நீங்கள் நாளைக்கு இறக்க போறீங்கன்னு சொன்னால், நீங்கள் இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு மேலே வாழ முடியாதுன்னு சொன்னால், நீங்கள் உங்களை அதிவேகமாக மாற்றிக்குவீங்க. நிமிஷத்துக்கு நிமிஷம் மாறுவீங்க. இப்படி கொடூரமான ஒரு விஷயத்தை உங்கள் டாக்டர் சொல்லணும்னு காத்திருக்காதீங்க. தினமும் விபூதியை எடுத்து இங்கே இங்கெல்லாம் பூசும்போது உங்களுக்கு நீங்களே நினைவுபடுத்திக்கிறீங்க, நான் ஒரு நாள் இறந்து போவேன், நான் ஒரு நாள் இறந்து போவேன். நீங்கள் இதை செய்யணும். நீங்கள் இதை செஞ்சால் உங்கள் மனம் சிக்கல் நீங்கி சாதாரணமாகும். சாதாரண ஒரு மனம் மகத்தான ஒரு மனம். அதால் மகத்தான விஷயங்களை செய்ய முடியும். அது ஒரு தடையாக இருக்காது, அதுவே ஒரு பாதையாக இருக்கும். அதோட நீங்கள் ஒரு உயிராக மாறுனா ஒரு குருவோட வேலை அற்புதமான ஒன்றா ஆகும். சிக்கலாகி போன சாதாரண மனங்களை கையாள்றது அப்படி இல்லை. அவங்க சிக்கலாகி இருக்கிறதா நினச்சிக்கிறாங்க. அவங்க சிக்கலானவங்க இல்லை. அது சும்மா நேரத்தையும் வாழ்க்கையும் வீணாக்கும். தயவு செய்து தினமும் யாரோ இறப்பாங்கன்னு எதிர்பார்க்காதீங்க. நீங்களே உங்களை நினைவுபடுத்திக்கணும்.